வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி Singapore வந்து மூணாவது நாள் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? மெர்லைன் போய் ஃபோட்டோ எடுக்கிறோம். அப்புறம் கார்டன் பை the பே போகிறோம். அப்புறம் சின்ன சின்னதாக லிட்டில் இண்டியாலாம் சுற்றிட்டு ஈவினிங்கு லிட்டில் இண்டியா நைட் டிஃபன்லாம் சாப்பிட்டு அடுத்த ப்ரோக்ராம் நம்ம ரெடி பண்ணி போகிறோம்.
Singapore மாரியம்மன் கோயில் வந்து சாமி கும்பிட்டாச்சு, வெளியே வந்தாச்சு, பார்த்தாச்சு, மாரியம்மன் கோயிலை பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு.
ஹோட்டல்லேருந்து அப்படியே பொடி நடையாக நடந்து வந்து Singapore மாரியம்மன் கோயிலில் ஒரு சாமிக்கு ஒரு சலாம் போட்டு அப்படியே பக்கத்தில் தேகா மார்க்கெட்னு இருக்குது, ஒரு ஃபுட் கோர்ட், நல்ல பெரிய கோர்ட், ஃபுட் கோர்ட். அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து நடந்து மெட்ரோ பிடிச்சி நம்ம வந்து இல்லை இல்லை மெர்லைன் போய் இறங்கிட்டோம். மெர்லைன் இறங்கிட்டு மெர்லைனில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு எல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு மெர்லைன்லேருந்து நம்ம வந்து அடுத்து வந்து எங்கே போனோம்? கார்டன் பை the பே போனோம். கார்டன் பை the பே வந்து மெர்லைன் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னோடனே மெர்லைன் போகிறக்கு மெர்லைன்லேருந்து கார்டன் பை the போகிறக்கு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் உட்காந்தோம்னா ஒரு டாலர்ஸை ஒரு ஆளுக்கு ஒரு டாலர், ஒரு டாலர் டிக்கெட்டு. அப்புறம் நம்ம வந்து கார்டன் பை the பேல போய் இறங்கி உள்ளே போய் நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் கீழே போயிட்டு நம்ம க்ளூக் ஆப் மூலிமா கார்டன் பை the bag நம்ம டிக்கெட் போட்டோம். அங்கே போய் கவுண்டரில் போய் டிக்கெட் கேட்டோம். க்ளூக் ஆப்போட ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 500 ரூவா, 1000 ரூவா ஜாஸ்தியாக இருந்துச்சு. நம்ம வந்து கார்டன் பை the பேல வந்து டிக்கெட் க்ளவுட் ஃபாரஸ்ட்டுமே ஃபேண்டசி பார்க் மட்டும்தான் நம்ம போனோம். இது ஃப்ளவர் டோம்லாம் இருக்குது, நம்ம அதுக்கெல்லாம் போகலை. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும்னாங்க. அதனால் வந்து நம்ம கார்டன் பை the பேல வந்து க்ளவுட் ஃபாரஸ்ட்டுமே ஃப்ளவர் டோம் போனோம். ஃப்ளவர் டோம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணாங்க கூட வந்தவங்கெல்லாம். நம்ம ஃப்ளவர் டோமும் போகிறோன்னா போகலாம், ஒரு தடவை போகலாம். அதே மாதிரி வந்து மெரினா பே சாண்டெல்லாம் நாங்கள் மேலே ஏறி பார்க்கல, கீழே இருந்து எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே.
ஓகே, நம்ம க்ளவுட் ஃபாரஸ்ட் வந்துருக்கிறோம். க்ளவுட் ஃபாரஸ்ட்டில் ஃபால்ஸுக்கு நின்றுட்டு இருக்கிறோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். என்ன சூப்பர்! ஒரு கண்ணாடி இப்படி ஒரு ரெண்டாவது ஃப்ளோரில் கண்ணாடி ரூமுக்குள்ளே இவ்வளோ மரம் செடி கொடியெல்லாம் வளர்த்திருக்கிறாங்க. மரம் செடிகளெல்லாம் வளர்த்தி அது ஒரு ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணி மேலேருந்து தண்ணி விழுகிற வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அருமை, அருமை, சூப்பர். நம்மளை மாதிரியே நிறைய ஃபாரினர்ஸ் வந்துருக்கிறாங்க. சூப்பர். Cloud forest.
கார்டன் பை இதுக்குள்ளே இந்த மாதிரி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. க்ளவுட் ஃபாரஸ்ட்டில் இது ஒரு தீமு. இது ஓகே, நல்லா தான் இருக்குது. டீ ஃபாரஸ்ட்டில் சவுண்டு எல்லாமே ஒரு டீ ஃபாரஸ்ட் வந்து எப்படி இருக்குமோ அந்த விசுவலேஷன். ஓ ஓகே, பாய். கார்டன் பை எல்லாம் ஒரு இது இந்த லைட்டு என்ன, இது எல்லாம் என்ன லைட்டு?
எல்இடி.
இல்லை, எல்இடி கிடையாது. அதுக்கு பேர் வந்து ப்ரொஜெக்டர். ப்ரொஜெக்டர் வச்சு அவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்க்க வேண்டிய நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம் தான். இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை தான்.
போயிரு, ஒரு நிமிஷம் அவங்கள போட்டு வரட்டும்.
ஆ ஒண்டர்ஃபுல். எல்இடி வால் எல்லாமே. ஓ, இது வருது எல்இடி வால் கிடையாது, இது வந்து ப்ரொஜெக்டர்ல வருது. ஐயா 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 ஐயா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கு, சூப்பராக இருக்கு, குறை சொல்ல முடியாது.
அப்பா, வாட்டர் ஃபால் பாருங்க, மேலேருந்து கீழே விழுகுது பாருங்க. இதை தாங்க நாங்கள் கீழே இருந்து மேலே பார்த்தோங்க. ஆமாங்க. மூர்த்தி, இங்கே வாங்க.
அப்படியே நிற்கிறீங்களா?
ஃபாரஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஏசியில் வளர்றதுனால எல்லா செடியும் ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரிஜினல் சவுண்டு கேட்குது. குருவி கத்துறது ஒரிஜினலாக கேட்குது.
And you know, when you come next year, then we'll have a slightly different offering also. We'll keep, I mean, yeah.
Garden by the வே மேலே இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் செடி பாருங்க எப்படி இருக்குது. பகலில் வரங்காட்டி லைட்டிங் இல்லாதனால இந்த அளவுக்கு அட்ராக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஈவினிங் நேரம் நல்லா லைட்டிங் இருக்கும்போது வேறு லெவல் அட்ராக்ஷனாக இருக்குது.
இங்கே லிஃப்ட் இருந்து நீங்கள் லிஃப்ட்டில் வராமல் நடந்து வந்துட்டீங்க. லிஃப்ட் இருக்குது, நாங்கள் வராமல் லிஃப்ட்டில் வரலைங்க.
Dear visitors, reminded that eating and drinking is not allowed in our inventory.
top லெவலில் இந்த மாதிரி இருக்கு. ஷா, என்ன கலர்!
அட, நல்லா இருக்கே.
லைட் எரியும்.
க்ளவுட் ஃபாரஸ்ட்டு இந்த சைடு வந்தாச்சு. இது வெளியே போகிற வழி. அப்படியே வந்தால் அந்த பக்கம் சூப்பர் ட்ரீலாம் தெரியுது. மெரினா பேஸ் சாண்டு தெரியுது. மேலேருந்து கீழே பார்த்தா, ஓ மேலேருந்து கீழே பார்த்தா எல்லாம் தெரியுறாங்க. கீழ் ஃப்ளோர் தெரியுறாங்க. கார்டன் பை பே இதை வரணும்னா நீங்கள் மெர்லைன்லேருந்து 300ங்கிற பஸ் ஏறி சைலுங்கிற இடத்துல பஸ் ஏறி, மெர்லைன்லேருந்து கொஞ்சம் ஒரு 300 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சைலுங்கிற இடத்துல பஸ் ஏறி கார்டன் பை the பே இறங்கி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் க்ளூக்கில் ஆப்பில் பார்க்கும்போது 2800, சாரி நார்மலாக வந்து டிக்கெட் கவுண்டரில் பார்க்கும்போது 2800 ரூவா வந்துச்சு. ஆனால் இதே க்ளூக்குங்கிற ஒரு ஆப் இருக்குது, கே லுக் அப்படிங்கிற ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் பார்த்தோம்னாங்க 2800 ரூவா வந்த இது வந்து 2010 ரூபா வந்துச்சு. ஸோ நமக்கு வந்து 800 ரூவா, 2820 ரூபா நம்ம வந்துச்சு, 2010 ரூபா வந்துச்சு. ஸோ நமக்கு வந்து 810 ரூபா கம்மி. கவுண்டரில் எடுத்தோம்னா 810 ரூபா அதிகம். நம்ம குளுக்குங்கிற ஆப்பில் தான் எடுக்கணும். ஓகே, குளுக்குங்கிற ஆப்பில் புக் பண்ணிட்டோம்னா ஒரு 800 ரூபா சேவ். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவுண்டரில் போய் செக் பண்ணாலும் சரி, நாங்கள் வந்து அங்கேயே செக் பண்ண அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் கவுண்டர்கிட்ட வந்து கவுண்டருக்கு முன்னாடி ரேட்டை பார்த்தோம், கம்பேர் பண்ணி பார்த்தோம். கவுண்டரில் பார்க்கும்போது 800 ரூவா, 2820 ரூபா இருந்துச்சு. நேரில் எடுக்கும்போது அது இது ஆப்பில் வந்து 2010 ரூபா இருந்துச்சு. நாங்கள் அங்கேயே நின்று 10 பேர் போயிருந்தோம். அந்த 10 பேருக்கு நாங்கள் ஆப்லேயே அங்கேயே முன்னாடி நின்று புக் பண்ணிவிட்டு நம்ம நேராக உள்ளே வந்துடலாம். புக்கிங் கவுண்டரில் போய் நம்ம டிக்கெட்டில் அதை எடுக்க வேண்டியது, நேராக உள்ளே வந்துடலாம். ஓகேங்க. செடியெல்லாம் பாருங்கள், ஒரிஜினலாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய லீப் பாருங்க, எவ்வளோ பெரிய லீப்பு, பெரிய பெரிய லீப்பு எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது பாருங்க. லீப்பு கீழே வரைக்கும் பாருங்க, கீழே வரைக்கும் கச கசன்னு முளைஞ்சிருக்கு. க்ளவுடு ஃபாரஸ்ட்டில் இந்த மாதிரி ஆர்ச்சிட் பூ இந்த மாதிரிலாம் இருக்குது. நல்லா இருக்குது, இன்னும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. என்ன நைட்டாக இருந்தால் நல்லா வெளிச்சமாக இருக்கும், பகலில் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இந்த பகலில் வந்து இந்த பூ அழகாக இருக்குதுன்னா அது ஏசியில் வளருது, அதனால தான் அழகாக இருக்குது. ஏசியில் வளர்றதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாம் என்னமோ கார்டன் பை the பேல வந்து க்ளவுட் ஃபாரஸ்ட் பார்த்துட்டோம். க்ளவுட் ஃபாரஸ்ட்டுங்கிறது ஒரு 3-4 ஃப்ளோரு. அந்த 4-5 ஃப்ளோர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த 5 ஃப்ளோரில் வந்து 5வது ஃப்ளோர்லேருந்து தண்ணி விழுகிற மாதிரி அருவி செட் பண்ணிக்கிறாங்க. எக்கச்சக்கமான மரம் ரொம்ப நாளாக வளர்த்திருப்பாங்களாட்டிருக்கு. ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. உள்ளே போனால் அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஃப்ளவர்லாம் அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. நிஜமான அப்படியே ஒரிஜினல் ஃப்ளவரு நிஜமாக அப்படியே அப்போ தான் பூத்த மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அப்புறம் அதை பார்த்து முடிச்சுட்டு கீழே வெளியே வந்தோம். வெளியே வந்தோம்னா ஃப்ளவர் ஃபேண்டசின்னு இருக்குது. அந்த ஃபேண்டசி ஃப்ளவர் வந்து பக்கத்தில் கிடையாது, மெரினா பே சாண்டுக்கு கீழே இருக்கிற பில்டிங்கில் இருக்குது. அதுதான் நம்ம அங்கேருந்து அங்கே வந்து அவங்களே செட்டில் வச்சு புக் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. செட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம புக் பண்ணும்போது செட்டில் வித்தோடு புக் பண்ணிடணும். செட்டில் வித்தோடு புக் பண்ணிட்டோம்னா அவங்களே நம்ம ஃப்ரீ செட்டிலில் அங்கே போய் இறங்கிக்கலாம். என்ன ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போகணும், இல்லை ஹாஃப் கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் ஹாஃப் கிலோமீட்டர் மாதிரி நடக்க வேண்டியது இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாமே SINGAPOREல வந்து நாங்கள் வந்து பஸ்ஸு, ட்ரெயின் இதை தான் நாங்கள் மோஸ்ட்டாக எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணோம். எல்லாம் அட்டகாசமாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணோம். நம்ம வந்து பஸ்ஸு ட்ரெயினெல்லாம் எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் மெட்ரோலேயே ஏறிக்கலாம், எங்கே போனாலும் ட்ரெயினில் இது பஸ்ஸுலேயே ஏறிக்கலாம். ஸ்வீப்பிங் கார்டு வச்சுக்கோணும். நம்ம சாதாரண விசா கார்டு இருந்தால் போதும். விசா கிரெடிட் கார்டோ இல்லை டெபிட் கார்டு இருந்தால் போதும். எல்லா பஸ்லேயும் ஏறலாம், எல்லா ட்ரெயின்லேயும் ஏறிக்கலாம். இல்லைன்னா அங்கே கார்டு விற்கிறாங்க, MRT card விற்கிறாங்க. அந்த கார்டு வாங்கிட்டால் ரொம்ப சூப்பர். அதை வாங்கிட்டு நம்ம அதுலேயே எல்லா பக்கம் போய்க்கலாம், வந்துக்கலாம். ஓகே, மேற்கொண்டு என்ஜாய் பண்ணலாங்க. இந்த பில்டிங் பேர் தான் மெரினா பே சாண்டு. இது மேலே தான் மெரினா டெக்குன்னு இருக்குது. அந்த டெக்கு மேலே தான் தெரியுதுங்களா, 2 கப்பல் மாதிரி, ஒரு கப்பல் மேலே இருக்கா, 3 பில்லர் மாதிரி இருக்குது. இந்த பில்டிங் மேலே தான் வந்து மெரினா டெக்குன்னு சொல்கிறாங்க. அந்த டெக்கு மேலே நின்று பார்க்கும்போது SINGAPORE ஃபுல்லாக தெரியுமாமா. பேக்குள்ள ஃப்ளவர் ஃபேண்டசிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஃபேண்டசி நல்லா இருக்குது, வெரி எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஒரே ஃப்ளவரை தொங்கிட்டுருக்குறாங்க. இது வளருது. நம்ம லிட்டில் இந்தியா வந்திருக்கிறோம். லிட்டில் இந்தியா வந்திருக்கிறோம். லிட்டில் இந்தியாவில் தீபாவளிக்கு லைட்டிங் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. லைட்டிங் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது லிட்டில் இந்தியாவில். லிட்டில் இந்தியாலாம் லைட் போட்டிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது தீபாவளிக்கு.
அப்புறம் தீபாவளிக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க லிட்டில் இந்தியாவில்.
Buy one, one free. Offer, offer, offer. Buy one, one free. Buy one, one free. Offer, offer, offer. Buy one, one free. Buy one, one free.